One day action!
Namakkal மாவட்டம் குமாரபாளையம் சுற்றுவட்டார பகுதிகளில் கொள்ளையர் நடமாட்டம் இருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து போலீசாருடன் சேர்ந்து அப்பகுதி இளைஞர்கள் இரவு நேர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். பூலாக்காடு பகுதியில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு இருபத்தைந்து சவரன் நகை மற்றும் பணம் களவு போனதை அடுத்து போலீசாரின் வேண்டுகோளை ஏற்று இளைஞர்கள் இருசக்கர வாகனங்களில் சென்று கண்காணிப்பில் உதவினர்.
அன்பார்ந்த குப்பாண்டபாளையம், எம்ஜிஆர் நகர், அண்ணா நகர், பூலக்காடு பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு காவல் ஆய்வாளரின் அன்பான வேண்டுகோள். நேற்று இரவு பனிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணிக்குள் சந்தேகப்படும்படியான மூன்று நபர்கள் எம்ஜிஆர் நகர் பகுதியில் சுற்றியதாக தகவல் தெரிவிப்பதால் இரவில் யாராவது கதவு தட்டினால் எக்காரணத்தை கொண்டும் கதவை திறக்க வேண்டாம். இன்று யாராவது தாங்கள் வெளியூருக்கு சென்றிருந்தால் தயவு கூர்ந்து எனது தொலைபேசி எண்ணுக்கு தகவல் தெரிவிக்கவும். உங்கள் வீட்டை நான் இரவு கண்காணிக்கிறேன். என் தொலைபேசி எண் nine four nine eight one seven eight four two five. மேலும் நமது இந்த மேற்கண்ட பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் தயவு கூர்ந்து பனிரெண்டு மணிலிருந்து இரண்டரை மணி வரைக்கும் அவங்க அவர்கள் ஏரியாவில் இரண்டு பேர் இரண்டு பேராக ஒவ்வொரு வீதியாக பாதுகாப்பதற்கு காவல்துறைக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வரக்கூடிய நபர்கள், நண்பர்கள், இளைஞர்கள் காவல் ஆய்வாளர் என்ற முறையில் எனக்கு தொடர்பு கொண்டு, சார் நான் பூலாங்காட்டு ஏரியாவில் நான் இரவு உங்களுக்காக உங்களுடன் வருகிறேன் என்று தகவல் தெரிவிக்கலாம். குப்பாண்டபாளையம் இளைஞர்கள் தகவல் தெரிவிக்கலாம். எம்ஜிஆர் நகர் இளைஞர்கள் தகவல் தெரிவிக்கலாம். மேலும் நமது தட்டாங்குட்டை பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் தகவல் தெரிவிக்கலாம். இந்த வாய்ஸ் மெசேஜ் வாய்ஸ் மூலமாக தெரிவிக்கக்கூடிய காவல் ஆய்வாளனுடைய அறிவிப்பு மிக மிக முக்கியமானது. இதை உதாசீனப்படுத்தி விடாதீர்கள். அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு தொடர்ந்து நாம் இவ்வாறு செய்தால் சந்தேகப்படக்கூடிய நபர்கள் நமது எல்லைக்குள் வரமாட்டார்கள். உதவி உதவுமாறு காவல்துறைக்கு உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.